உலகாலமா குருட்டா ஏதோன்னு ஓட்டு போடணும், வருவாங்க ஓட்டு போடுவாங்க, காசு கொடுப்பாங்க ஓட்டு போடணும், காசு கொடுப்பாங்க ஓட்டு போடணும். தமிழ்நாட்டில் உள்ள பெற்றோர்கள் பெண்களுக்கு நான் சொல்வது, தயவு செய்து திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள். நீங்க வாக்களிச்சீங்கன்னா உங்க பெண் பிள்ளைகள் எதிர்காலத்தை நம்புங்கள். நாலு வயசு குழந்தையும் விட்டு வைக்கல, எண்பது வயசு பாட்டியும் விட்டு வைக்கல. அப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சேஃப்டி கிடையாது தமிழ்நாட்டில். வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே பயப்படுறாங்க அம்மாக்கள். ஐயோ என் பொண்ணு படிக்க போச்சு, எப்போ திரும்பி வரும், பத்திரமா வந்துருமா, வேலைக்கு போச்சு என் பொண்ணு திரும்பி வருமா? காரணம் மது மட்டுமில்ல, கஞ்சா, அந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தி மனித மிருகங்களாக மாறி இருக்கிறார்கள். இந்த கோவை மாநகரத்துல எங்க பார்த்தாலும் குண்டும் குழியுமா, இது பார்த்தா ஸ்மார்ட் சிட்டின்னு வேற ஒரு இடத்துல அறிவிச்சு அதுக்கு எத்தனையோ கோடி. எங்க போனாலும் குண்டு குழியுமா இருக்குது. ஆக்சிடென்ட் நடக்குது, இறந்துக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனைகள் இந்த மாநகரத்துல இருக்கு. அழகிய மான பக்கத்துல இருக்கிற அவ்வளோ ஏரிகள் எல்லாம் நிறைந்து அவ்வளோ நல்லா இருக்கு. அந்த ஒரு ஏரியை தூய்மைப்பட சுத்தப்படுத்துறது முன்னூத்தி ஐம்பது கோடியா? என்ன ஏரி அது? ஒன்பது ஏரியை சுத்தப்படுத்து முன்னூத்தி ஐம்பது கோடி. சுவாக முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கேட்டா மழை வந்துடுச்சு, சுத்தப்படுத்திட்டோம், மழை வந்துடுச்சு, தண்ணி வந்துடுச்சு. தானே தமிழ் தமிழ்நாட்டில் எல்லா ஏரிகளும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. கணக்கு மட்டும் கணக்கு மட்டும் காமிச்சிடுறாங்க. இந்த கடல்ல கல்லு கொட்டுறது கணக்கு. இது கடல்ல கல்லு கொட்டுவாங்க, கான்ட்ராக்ட் எடுப்பான், கல்லு கொட்டிட்டுன்னு கணக்கு சொல்லுவான். ஒரு லாரி வரும், அது திரும்பி போகும், அதே லாரி அதே வரும், திரும்பி போவோம், வந்து வந்து பத்து வாட்டி வந்துட்டு போயிட்டு இருக்கும். ஏன்னா நாங்கள் கடல்ல கொட்டிட்டோம், கடல் அடிச்சுன்னு போயிடுச்சு. கல் எங்கடானா கடல் அடிச்சுன்னு போயிடுச்சு. இவன் கடல்ல போய் தேட முடியுமா? எப்படி தேடுவான்? சப்மரீன் வச்சிருக்கான தேடுறதுக்கு? இல்ல, கணக்கு அவன் சொல்ற கணக்கு தான். அதே தான் திமுக இது போன்ற விஞ்ஞான ஊழல்ல அவங்களாம் பிஹெச்டி, டபுள் பிஹெச்டி. அது பொய் சொல்றதுல திமுக மாதிரி யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. பொய் பொய். தமிழ்நாட்டுல முதலமைச்சர் சொல்றாரு, தொழில் அமைச்சர் சொல்றாரு, நிதி அமைச்சர் சொல்றாரு. சமீபத்தில் என்னன்னு, தமிழ்நாட்டில் இதுவரை பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டில் தொழில் முதலீடு நடந்து இருக்கிறது என்று. எவ்வளோ? பதினோரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் கோடிக்கு தொழில் முதலீடு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி காலத்தில் நடந்திருக்குதாம். நான் கேட்டேன், இதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டேன். ஆஹ் அதெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம். இதே ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதிமுக ஆட்சி காலத்துல வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள், ஏன் பொய் சொல்றீங்கன்னு இதே ஸ்டாலின் கேட்டாரு. இப்ப கேட்டா அதுக்கெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க, அதுக்கெல்லாம் பழக்கம் இல்லையா? ஏய்யா, நீ சொல்றது பதினோராயிரத்தி பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு முதலீடு நடந்திருக்கிறது. முதலீடு இல்ல, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்னா என்ன? மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், எம்ஓயு, கையெழுத்து போடணும்.
அசோக் கூட வந்து கையெழுத்து போட்டு சூட்டு போட்டு டையை போட்டுன்னு கையெழுத்து போட்டு கையெழுத்து போடுவோம். ராஜு கூட கையெழுத்து போடுவோம், மீரான் கையெழுத்து போட்டு போடுவோம். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, யார் வேணா அந்த கையெழுத்து போடுவாங்க. ஆனா உண்மையில எவ்வளவு தெரியுமா நடந்திருக்கு தமிழ்நாட்டுல முதலீடு, தொழில் முதலீடு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி தான். இதுக்கும் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள்ல கொஞ்ச நாள்ல வந்துடும், வெளியில விட போறேன் நான். புள்ளி விவரங்கள் எத்தனை கம்பெனி எங்கெங்க எப்படி வந்திருக்குதுன்னு. சரி, அந்த பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடியில கோயம்புத்தூர் பகுதியில எவ்வளவு முதலீடுன்னு பார்த்தா வெறும் ஆறாயிரம் கோடி முதலீடு வரல. புரிந்துணர்வு ஒப்பந்தம் எம்ஓயு, அவ்வளவுதான் கணக்கு. அதுக்கு தான் நான் கேட்கிறேன், வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க, இது எங்க முதலீடு, யாரு, எப்போ பட்டாங்க. அதுல பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு முதலீடு, அதுல வந்து முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டாங்களா, வேலை கிடைச்சிடுச்சான். ஏயா தொழிற்சாலையே தொடங்கல, எப்படியா வேலை கொடுப்பாங்க? தொழிற்சாலையே வரலையேயா. முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம். எவ்வளோ பெரிய புழுகு இது, எவ்வளோ பெரிய புழுகு இது.